பாண்டியன், விதிமுறைகள் தெரியாத நபர் என எந்த நடுவரை மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றனர்? இதையடுத்து போட்டி எப்போது மீண்டும் தொடங்கவிருக்கிறது? விவரம்.
நிச்சயமாக கனகதாரா, மதுரையில் முதலமைச்சர் கோப்பைக்கான சிலம்ப போட்டி தொடங்காமல் நிறுத்தப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் சிலம்ப போட்டி நிர்வாகம் நிறுத்தி வைத்து தற்காலிகமாக ஒத்திவைத்துள்ளது. மதுரை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருந்த மாணவிகள் காலை முதல் காத்திருந்த நிலையில் முடிவு எட்டப்படாத நிலையில் ஏமாற்றத்துடன் வீடுகளுக்கு திரும்பிச் செல்கின்றனர். மதுரை ரேஸ்கோர்ஸ் விளையாட்டுத் திடலில் முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் இன்று நடைபெற்று வருகிறது. இதில் முதலமைச்சர் கோப்பைக்கான சிலம்ப போட்டிகள் பங்கேற்பதற்காக தமிழகத்திலிருந்து பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் மாணவ மாணவிகள் வருகை தந்த நிலையில் சிலம்பம் குறித்த விதிகள் தெரியாத நடுவரை நியமித்துள்ளதாக மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் காலை 6 மணி முதல் போட்டி நடைபெறாத சூழலில் மாணவ மாணவிகள் காத்திருந்து வந்தனர். இதனைத் தொடர்ந்து போட்டியாளர்கள் மற்றும் பெற்றோர்கள் காலை முதல் சாப்பிடாமல் இருப்பதாகவும் வேதனை தெரிவித்தனர். பெற்றோர்கள் மற்றும் போட்டியாளர்களிடம் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி வந்தனர். மாணவ மாணவிகள் நடுவருக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து நீதிமன்ற உத்தரவுப்படி உரிய நடுவரை நியமிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்து வந்தனர். காலை 6 மணி முதல் போட்டி நடைபெறாத சூழலில் மாணவ மாணவிகள் காத்திருப்பு போராட்டம் நடத்தி வந்தனர். இதனால் மதுரை முதலமைச்சர் கோப்பை சிலம்ப போட்டி பாதியிலே தொடங்காமலே நிறுத்தப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாற்று ஏற்பாடு செய்து தரும் வரையில் போட்டிகள் பங்கேற்க மாட்டோம் என்று மாணவ மாணவிகள் தெரிவித்தனர். மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் போராட்டத்தை தொடர்ந்து சிலம்ப போட்டிகள் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக போட்டி நடத்துபவர்கள் அறிவிப்பு விடுத்துள்ளனர். மதுரை மாவட்டத்தின் பல்வேறு பகுதியில் இருந்து வந்திருந்த மாணவிகள் காலை முதல் காத்திருந்த நிலையில் முடிவு எட்டப்படாத நிலையில் ஏமாற்றத்துடன் வீடுகளுக்கு திரும்பினர். போட்டி நடைபெறும் தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என அதிகாரிகள் அறிவிப்பு விடுத்துள்ளனர். கனகதாரா,
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பாண்டியன். தமிழகத்தின் வெவ்வேறு பகுதிகளில் நடந்த